கேப்டன் மறைந்து இரண்டு வாரங்கள் ஆன போதிலும் அவருடைய நினைவிடத்திற்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் அஞ்சலி செலுத்திட்டு போகிறாங்க. கேப்டனுடைய உடல் ஒருவேளை வந்து மெரினா பக்கத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்தா கூட அங்கே பீச்சுக்கு வரவங்க, சுற்றுலாவுக்கு வரவங்க கேப்டனுடைய நினைவிடத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவருடைய உடலானது கோயம்பேடுல இருக்கக்கூடிய அவருடைய கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த பகுதி வந்து ஏதோ ஒரு சுற்றுலா தலமோ கிடையாது, ஒரு பீச்சோ கிடையாது. அப்படி இருந்தும் கூட தினமும் நாளுக்கு நாள் மக்களுடைய கூட்டம் அங்கு அதிகரிச்சு தான் வருது. அவருடைய இரண்டு மகன்களும் மனைவியும் வந்து தினமும் வந்து கேப்டன் நினைவிடத்துக்கு வந்து அவங்களும் அஞ்சலி செலுத்திட்டு அங்கே வரக்கூடிய மக்களுக்கு ஆறுதலாக அவங்களும் பேசிட்டு தான் போகிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே வரக்கூடிய மக்களுக்கு தினமும் ஆயிரம் பேருக்கு வந்து உணவுகளும் வழங்கப்பட்டு வருது. தினமும் விஜயகாந்துடைய மனைவியும் அவருடைய மகன்களும் அவருடைய சமாதிக்கு போயிட்டு அதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு உணவுகளை சமைத்து அவருக்கு படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய மக்களுக்கும் வந்து வழங்கிட்டு வராங்க. விஜயகாந்துடைய நினைவிடத்துக்கு வரக்கூடிய பல தொண்டர்கள், ரசிகர்கள், அவரை உயிராக நினச்சிக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே வந்து அவருக்காக வந்து அங்கே வந்து மொட்டை அடிச்சுட்டு போகிறாங்க. இப்படி தான் நேற்று விஜயகாந்துடைய சமாதிக்கு அவருடைய மூத்த மகன் வந்தபோது அவர் திடீர்னு நார்மலாக இல்லாமல் வேற மாதிரி நடக்க ஆரம்பிச்சுக்கிட்டாரு. சில நேரங்களில் அவருடைய தந்தை போலவே வந்து பேச ஆரம்பித்தார். அப்போ தான் சுற்றி நின்னுங்க எல்லாருமே சொன்னாங்க, ஒருவேளை விஜயகாந்துடைய ஆன்மா வந்து பையன் உங்களோட உடம்புக்குள்ளே போயிடுச்சு போல், அதனால தான் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரு நிமிஷம் வந்து மிரண்டு போயிட்டாங்க. அப்போ அந்த டைமில் கேப்டனுடைய ஆன்மா வந்து விஜயகாந்துடைய மகனுக்குள்ளே போன பிறகு என்ன செஞ்சுது அப்படின்னா, நான் இறந்து போய் பதினஞ்சு நாள் ஆகுது, ஆனால் இந்த பதினஞ்சு நாளும் என்னை பார்க்க வரக்கூடிய மக்களுக்கு சாப்பாடு போடுறீங்க, இதை நீங்கள் நிறுத்தக்கூடாது, தொடர்ந்து இதை செய்யணும். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே வந்து நீங்கள் சாப்பாடு போடணும். கண்டிப்பாக என்னை பார்க்குறதுக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறு பேராக வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாரும் வயிறு நிறைஞ்சு போகணும், அவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடணும், அதை நிறுத்தக்கூடாது. என்னை பார்க்க வந் வந்தவங்க வயிறு நிறையாமல் போகக்கூடாது, அவங்களுடைய வயிறு நிறையணும், மனசு நிறையுதோ இல்லையோ கண்டிப்பாக அவங்க வயிறு நிறையணும். என்ன நடந்தாலும் நீங்கள் சாப்பாடு போடுறதை மட்டும் நிறுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் அவர்கள் வந்து தன்னுடைய மகனுடைய உடம்புல வந்து பேசியிருக்காரு. என்னை பார்க்கக்கூடிய மக்களுடைய வயிறு நிறைஞ்சால் மட்டும்தான் என்னுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையும், இல்லைன்னா என்னுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையவே அடையாது. நான் எப்போதுமே உங்கள் கூட இருப்பேன், உங்களுக்கு பக்கபலமாக இருப்பேன். நீங்கள் மக்களுக்கு எது பண்ணால் நியாயமோ, எது பண்ணால் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமோ அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அவங்களுக்காக நீங்கள் வந்து குரல் கொடுக்கணும். அப்போ தான் என்னுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையும். நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க, நான் எப்போவுமே உங்கள் கூட தான் இருப்பேன். எதுவாக இருந்தாலும் போல்டாக வந்து ஃபேஸ் பண்ணுங்கள், யாராக இருந்தாலும் விடாதீங்க, மக்களுக்காக நில்லுங்க. இப்படி அவருடைய மகன் வந்து திடீர்னு அங்கே சுற்றி பேசும்போது அங்கே சுற்றினவங்க எல்லாருமே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இப்படி அவருடைய மகன் பேசுறதுமே சில பேர் வந்து கேப்டனுடைய ஆன்மா தான் அவருடைய மகன் உடம்புல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உடனே அவருடைய கால்லெல்லாம் விழுந்திருக்காங்க. அப்போ கூடியிருந்த சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, ஐயா உங்களுடைய பசங்க கண்டிப்பாக உங்களை மாதிரி தான் இருக்கிறாங்க, இன்ன வரைக்கும் சாப்பாடு போடுறாங்க, எந்த விதையும் குறையும் இல்லை, உங்கள் நிச்சயமாக வந்து உங்களுடைய கடைசி ஆசை நிறைவேற்றுவாங்க, எங்களுக்கு மக்களுக்காக அவங்க துணை நிற்பாங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லையா, வரவங்க எல்லாருடைய வயிறு நிறைஞ்சிருக்கு, என்னுடைய வயிறு நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பேசியிருக்காங்க. எல்லாருமே வந்து கண்ணீர் விட்டு கதறி எழுதிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் விஜயகாந்த் மகனுடைய உடம்புல இருந்து அவருடைய ஆன்மா வந்து விலகிருக்கு. அவரும் நார்மலாக இருக்காரு. நார்மலான கொஞ்ச நேரத்தில் அவரும் மயங்கி விழுந்துட்டாரு.
அதுக்கப்புறம் சுற்றினவங்க எல்லாருமே வந்து அவருடைய முகத்தில் வந்து தண்ணி தெளித்து தான் வந்து அவரை எழுப்புனாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்ச மகன்கிட்ட, மயக்கத்திலேருந்து எந்திரிச்ச மகன் கேட்டிருக்காரு, என்னாச்சு, ஏன் நான் இப்படி கீழே விழுந்து கிடக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் சுற்றினவங்க எல்லாருமே வந்து நடந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு அவருடைய மகனே வந்து கண் கலங்கிட்டாரு. என்னுடைய உடம்புக்குள்ளே அப்பா வந்தாரா அப்படின்னு சொல்லி அழ அழ ஆரம்பிச்சிட்டாரு. கண்டிப்பாக என்னுடைய அப்பா சொன்ன விஷயத்தை நான் என் உயிரே போனாலும் கடைபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமாதியிலே வந்து அவர் சத்தியம் பண்ணுறாரு. மக்களுக்கு நல்லது பண்ணால் மட்டும்தான் எங்கள் அப்பாவுடைய ஆன்மா சாந்தி அடையும் அப்படின்னா நிச்சயமாக நாங்கள் அதை பண்ணுவோம், எங்களுடைய உயிரே போனாலும் நாங்கள் அதை கைவிட மாட்டோம், நிச்சயமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சமாதியில் வந்து உயிர் உ- உறுதிமொழி எடுத்திருக்காரு. இப்படி ஒரு விஷயம் தான் தற்போது சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு வருது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.